Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எக்ஸாக்ட் எங்க இருக்குனாக்கா வா வயலூர் ரோட்டில் வாசன் நகரில் நிற்கிறோம். வாசன் நகரில் இதான் ரோடு. அந்த ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஏரியா. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வாசன் நகரில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது சதுரடி இடத்துல கட்டப்பட்ட வீடு இது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இதை கமர்ஷியலாகவும் பயன்படுத்தலாம். அதாவது கமர்ஷியலானா வாடகைக்கும் விடலாம். வாடகை விட்டா ஒரு இருபதாயிரம் ரூபா வாடகை வரும். மூணு போர்ஷனாக இதை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ தற்சமயம் வந்து ரெண்டு போர்ஷனாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு பார்ட்டியும் செகண்டும் தேர்டும் ஒரு பார்ட்டியும் நம்ம பயன்படுத்தலாம். மூணையும் தனித்தனியாகவும் வாடகைக்கு விடலாம். அந்த மாதிரி மூணையும் செட் பண்ணி நம்ம வாடகைக்கு விட முடியும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க மார்பிளில் தான் போட்டிருக்காங்க. இந்த வீடு கட்டி அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். முன்னாடி நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இங்கே ப்ரோக்ராம்லாம் இங்கே வச்சு சமைக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்குது. கார் பார்க்கிங்காகவும் பயன்படுத்திக்க முடியும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இதெல்லாமே மார்பிள் போட்டிருக்காங்க. அதாவது வால் டைல்ஸ்க்கு பதிலாக அப்போ மார்பிள் யூஸ் பண்ணியிருக்காங்க. படி வெளியே இருக்குது. நம்ம மாடிக்கு தனி தனித்தனியாக வாடகை விட முடியும். இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. இப்போ கரண்ட் இல்லை வீட்டில். ஐ மீன் கரண்ட் இப்போ பவர் ஆஃப் ஆயிருக்கு. வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இன்வெர்டர் கரண்ட்ல ஓடிட்டு இருக்கு. அதாவது ஒரு லைட் மட்டும் தான் இருக்குது. அதனால் வெளிச்சம் குறைவாக இருக்கு. வீடு நல்லா தெளிவாக இருக்கு. இந்த வீடு கட்டி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நல்லா ப பராமரிச்சுட்டு இருக்காங்க. இது வாடகை விட்டா ஒரு இருபதாயிரம் குறையாம வாடகை எடுக்க முடியும். கீழே மேலே அதுக்கு மேலே தனித்தனியாக வாடகை வாடகை விட்டாலும் ஒரு ப பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் வாடகை எடுக்க முடியும். நம்மளே குடியும் இருக்கலாம். வீடு பில்டிங் நல்லா தெளிவாக இருக்கு. இதோட பட்ஜெட் வெறும் எழுபத்தி அஞ்சு லட்சம் தான். இந்த பட்ஜெட்ல நமக்கு வாசன் வேலி வாசன் நகர்ல நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா வாசன் வேலியில பார்த்து முப்பதாவது கிராஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எண்பது லட்ச ரூபா சொல்றாங்க. ஆயிரத்தி இரநூறு சதுர இடத்துல ஒரு எட்டு சதுரம் வீடு போட்டு எண்பது லட்ச ரூபா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது சதுர இடம். அதுல கிரவுண்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் கிரவுண்ட்ல ரெண்டு பெட்ரூம் இருக்கும். இப்போ நம்ம வெளியே வந்துட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். நம்ம நிறைய ஸ்பேசஸ் இருக்கு. முன்னாடி சிமெண்ட் ரோடு, காவிரி வாட்டர் இருக்கு, போர் வாட்டர் இருக்கு. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒன்று நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால். பில்டிங் நல்ல தெளிவான பில்டிங்கு. வந்து நம்ம பெயிண்டிங் மட்டும் பண்ணிட்டாலே போதும், வீடு நல்லா இருக்கும். வேற எந்த ஒரு செலவும் இல்லை. செகண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக ஒட்டு மேலே வந்து ஷெட்டு தான் போட்டிருக்காங்க. மேலே ஒட்டுற ஒட்டுற அளவுக்கு பெல்ட் போட்டாங்க. நம்ம வேணும்னா நம்ம அந்த பெல்ட் போட்டு பெல்ட்டை கம்ப்ளீட் பண்ணி நம்ம ஒட்டாவும் நம்ம பண்ணிக்க முடியும். இது பால்கனி. செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். செகண்ட் ஃப்ளோரில் பெல்ட் போட்டிருக்காங்க, பெல்ட் குத்திருக்காங்க. நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணி அதை நம்ம ஒட்டும் போட்டுக்க முடியும். சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்கு. குடியிருப்புகள் மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த பட்ஜெட்ல நமக்கு மெயின் ரோட்ல இருந்து, அதாவது வயலூர் ரோடு, வயலூர் மெயின் ரோட்ல இருந்து, வயலூர் ரோடு இருக்கு இல்லையா, அந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் வரும். ஸோ இந்த பட்ஜெட்ல நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ கம்மியான விலையில் வந்திருக்கு. எழுபத்தி அஞ்சு லட்சம் தான் இதோட பட்ஜெட்.
சுற்றிலும் வீடுகள் இருக்கு. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ மேலேருந்து அந்த வியூ நம்ம பார்க்குறோம். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து வியூ பார்க்குறோம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் தான் கால் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.